அம்மா.
என்னடா?
ஏம்மா எம்ப்ளாய்மெண்ட்டு நான் பதிவு பண்ண போகும்போதெல்லாம் ஏம்மா தடுத்துக்கிட்டே இருக்க?
அட போடா நீ ஒருத்தன்.
ம்.
நானே 60 வயசு அது பண்ணி பண்ணி ஓஞ்சி போயிட்டேன். இப்போ நீ பண்ணி நாளைக்கு வேலைக்கு கிடக்க போத. அட போடா போக்கத்தவனே, அதுக்கு
லேட்டாக பிறந்த பொண்ணு
ம்.
விவசாயம் பார்த்துட்டு போயிடலாம். சும்மா போயிடுறேன், ரெனியூல் பண்ணுறேன் ரெனியூல் பண்ணுறேன்னு இதே வேலை. வேலை வந்துருச்சா? எனக்கு கிடைச்சில்ல, உனக்கு கிடைக்கணும்.
எனக்கு என்ன வேலை கிடைக்கல, நான் எம்ப்ளாய்மெண்ட்டுக்கு அலைஞ்சு நானும் எத்தனை வாட்டி தான் பதிகிறது?
நானும் படித்து நானும் படித்து முடித்து எல்லாம் இது முடிச்சுட்டு தான் உட்காந்துருக்கேன்.
ஐயோ.
எனக்கு கிடைச்சது மாதிரி உனக்கு என்னமோ நான் நாளைக்கே கிடைக்க போகிறது மாதிரி சொல்கிறேன்.
அப்புறம் வேறு என்னதாம்மா செய்யலாம்?
விவசாயம் பண்ணு.
ம்.
ஆ, விவசாயம் பண்ணு, இல்லை வேறு ஏதாவது வேலைக்கு போ.
ம். ம்.
அதை விட்டுவிட்டு நீ இதுலேயே கிடக்குறேன், ரெனியூல் பண்ணுறேன் ரெனியூல் பண்ணுறேன்னு ஊரை சுற்றிட்டு வராத.
அம்மா, நீ சொல்கிற மாரிம்மா நான் வந்து விவசாயமே பண்ணலான்ட்டு இருக்கேன். ஏன்னா விவசாயம்தான்.
விவசாயம் பண்ணு. விவசாயம் பண்ணுறது தப்பு இல்லை. விவசாயம் தான் இப்போதைக்கு உனக்கு நல்லது.
இந்த என் பையனை பாருங்க, அந்த அவனும் படிச்சுட்டு அந்த உட்காந்துருக்கான் பாருங்க, இன்னும் வேலை கிடைக்காம அவனும்.
அதுலேயும் ஐயோ வாழையடி வாழையா. நான் என்ன சொல்கிறேன், விவசாயத்தில் என்ன இருக்குது?
ம்.
முன்ன மாதிரி உரங்கிரம் போடாது. போடாமல் இந்த தழை சத்து மாதிரி சாணி அள்ளிட்டு வாங்க. எங்கேயும் போய் வீட்டுக்கு வீடு எடுத்துகிட்டு வந்து எப்போதும் போல் போட்டு அதை நீ வயல் வேலையே பாரு.
ம். ம். ம்.
விவசாயம் தான் கை கொடுக்கும்.
ம். ம்.
சரியா? விவசாயம் பண்ணி வா. சுகர் எல்லாம் எத்தனை வியாதி வருது பார்த்தியா?
ஆமாம்.
சுகரால் தானே செத்தாரு.
ஆமாம்.
ஜூன் மாதம் 10ஆம் தேதினாலே எனக்கு வயிற்ற கலக்குது.
ம்.
5 வருஷம் ஆச்சு. இப்போ அடுத்து எனக்கும் சுகரு.
ஆமாம். ம்.
எதனால? அந்த சாப்பாடால்
சாப்பாடு சரியான.
இல்லாததுனால தான். நீ என்ன பண்ணனா நம்மளுக்கும் பிரயோஜனம், ஊருக்கும் பிரயோஜனம். விவசாயத்தில் நாட்டத்தை கொடு.
நான் என்ன பண்ண போகிறேன்னா, இயற்கை உரம் போட்டு அப்படி நான் வந்து விவசாயம் பண்ண போகிறேன் புதுசாக. நம்ம கூப்பாச்சி கோட்டையில் வந்து அதே மாதிரி நான் செய்ய போகிறேன்.
நீ இயற்கையோ செயற்கையோன்னு அதை சொல்லலை.
ம்.
விவசாயம் எப்போதும் போல் சாணி, ஆடு மாடு, அந்த அதென்ன வாத்தெல்லாம் விட்டு, வாத்து மாடு இதெல்லாம் கடையெல்லாம் விட்டு தானே முத விவசாயம் நடந்துச்சு. 3 போகம் விளைஞ்சிச்சு.
ஆமாம். ஆமாம், நான் படிக்க போயிட்டேன், எனக்கு தெரியல.
இப்போ என்ன இருக்கு? இந்த வர முடியாமல் நான் உக்காந்துருக்கேன்.
ம். ம்.
மாத்திரையை தின்னுக்கிட்டு சிவனேன்னு சாப்பிட முடியுதா? என்ன பண்ண முடியும்?
எல்லாம் இயற்கை உணவை சாப்பிடாம இப்போ வந்து செயற்கையிலே அது இது ஹோட்டலில் கொடுக்குறான் அதை கொடுக்குறான்ட்டு வாங்கி சாப்பிட்றாங்களா? எல்லாம் டாக்டர்கிட்டே தான் காசு கொடுக்குறாங்க.
அதில் என்ன பண்ண, அஜினமோட்டோ போடுறான்டா தம்பி.
ம்.
அஜினமோட்டோ போடுறாங்க ஹோட்டலில்.
ஆ.
அதை வாங்கி சாப்பிட்டு வயிறு என்ன பண்ணுது பிள்ளைங்களுக்கு?
ஆ.
அது எல்லாம் எங்கேயாவது முன்ன மாதிரிலாம் குண்டா புஷ்டியாக இருக்குது.
ம்.
இப்போ நான் அரை மூட்டை நெல் தூக்கிறத கூட நீங்கள்லாம் தூக்க மாட்டீங்க.
ஆ.
அந்த மாதிரி தான்.